35 ஆண்டுகளுக்கு மேலாக பேருந்து சேவையானது இடைநிறுத்தப்பட்டது. Chumma oru trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிற மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா நாங்க காங்கேசன்துறையில் இருக்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கோம். அதாவது பீச்சுக்கு பக்கத்துல வந்திருக்கிறோம். பழைய ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுல பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருந்தது அப்படின்னது. அந்த இடத்துல தான் வந்திருக்கிறோம். என்னத்துக்காக அப்படின்டா கிட்டத்தட்ட 35 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்காம இருக்கக்கூடிய பேருந்து, அதாவது 764 பஸ் சேவையானது தற்போது இன்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. அதாவது 5ஆம் மாதம் 2ஆம் தேதி. இது பெரும் மகிழ்ச்சி அடைகின்றார்கள் பேருந்து நடத்துனர்களும் பொதுமக்களும். ஏனென்றா 35 ஆண்டுகளாக அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளோ இன்னல்களுக்கு மத்தியில தான் ஒரு இடங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா தற்போது பாத்தீங்க அப்படின்னா இந்த பலாலி சந்தி இருக்கு தானே, பலாலி சந்தியில இருந்து வசாவிளான், திருநெல்வேலி, யாழ்ப்பாணம் அந்த வீதியூடாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி ஒழுங்கு செய்யப்பட்டிருக்குது. அதுக்குமே ஒரு துரதிருஷ்டவசமாக காலை 6 மணிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் தான் அது இயங்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏனென்றா இராணுவத்தினருடைய பாதுகாப்புல அந்த இடங்கள் இருக்கிறதால கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. அதோட நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்க இருந்து யாழ்ப்பாணத்துக்கு எவ்வளவு பஸ் கட்டணம் இருக்குது, வேற என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்றது எல்லாமே இந்த காணொலியில நாங்க பார்ப்போம். நீங்க இதுல பயணம் செய்திருந்தீங்க முந்தி அப்படின்ற உங்களுடைய அபிப்பிராயங்கள் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நாங்க தொடர்ந்து நடத்துனருடைய எல்லாம் கதைச்சு என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்ப்போம்.
பலாலி, மயிலிட்டி, வசாவிளான் போன்ற பகுதிகளிலிருந்து மக்கள் தக்காளி பழம், வெங்காயம் போன்ற மரவள்ளி கிழங்கு போன்ற பொருட்களை கடகங்கள்ல வைத்து அம்மாமார் திண்ணவேலி சந்தைக்கு சென்று அந்த திண்ணவேலி சந்தையில அவர்களுக்கு வியாபாரம் செய்யறதுக்கு இடம் இருக்கும்.
மரவள்ளிக்கிழங்கு
இந்த இவர்கள் இந்த இருக்கிற பஸ் சாரதிகள், நடத்துனர்கள் எல்லாம் அவர்களுடைய பேரை சொல்லி அவை இந்த படலைகள்ல நிப்பாட்டி அந்த மிக அன்பாக அந்த கடகங்களை தூக்கி மேலே வைத்து தக்காளி பழங்கள், பைத்தங்காய், மரவள்ளி கிழங்கு போன்ற மரக்கறிகளை கொண்டு சென்று மிக சந்தோஷமாக ஆடி பாடி பிரயாணம் செய்த அந்த உணர்வை நாங்கள் மீண்டும் தேடுகிறோம். ஆனால் இன்றைக்கு நிறைய பேர் இறந்து விட்டார்கள். இருந்தாலும் இந்த பஸ் சேவையானது ஒரு மிக முக்கியமான ஒரு பஸ் சேவை.
மக்களுக்கு ஒரு வணக்கம். நான் மார்க்கண்டு குணசேகரம். பலாலி யாழ்ப்பாண வீதி இன்றைக்கு 35 வருஷத்துக்கு பிறகு தனியார் போக்குவரத்து ஆரம்பித்து இருக்கிறோம், ஆரம்பிக்க போகின்றோம். அதில் என்னென்றால் 28ஆம் தேதி இலங்கை போக்குவரத்து சபை பஸ் இது சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளது. இன்றுதான் தனியார் போக்குவரத்து இன்றைக்கு ஆரம்பிக்கின்றது. இந்த பாதையானது நாங்கள் ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்து இன்றைக்கு தான் நாங்கள் இந்த பாதையில் நாங்கள் வாகனத்திலே பயணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. சுதந்திரமாக எமது இந்த யாழ்ப்பாணம் பலாலி வீதியை பாவித்து காங்கேசன்துறை மட்டும் எங்கட பேருந்து சேவையில் ஈடுபட போன்றது. அதை விட மேலதிகமாக காங்கேசன்துறையிலிருந்து ஒழிக்கின்ற பஸ்ஸு அப்படியே போய் வளலாயிலே இருக்கிற இப்போ எங்கட இப்போ மீள் குடியேறாத இந்த பகுதியை விட அங்கால தான் கூட மக்கள் குடியேறி இருக்கிறார்கள். அவர்களுக்காக சேவை செய்வதற்காக அந்த பஸ் அங்கே போய் வளலாயிலிருந்து திரும்பி பலாலிக்கு வந்து இந்த யாழ்ப்பாணம் செல்லும். ஆகையால எங்களுக்கு இந்த பாதையை திறந்த இது தந்ததுக்கு இராணுவ தளபதிக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக இந்த மக்கள் சேவை, ஒரு மக்களுக்காக சேவை செய்யும் இந்த தனியார் போக்குவரத்து நண்பர்கள், தலைவர், செயலாளர்களுக்கு நன்றியை தெரிவிக்கின்றோம். நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க அவர்கள் தங்கள் பஸ்ஸுகளை கொண்டாந்து இங்கே கொண்டாந்து ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதை விட அரச அதிகாரிகளின் இது 9 மணிக்கு காங்கேசன்துறையிலே நடைபெற இருக்கின்றது. மற்றது மக்களின் பயன்பாடு என்னென்று கேட்டால், என் மாஸ்டர் சொன்ன மாதிரி எங்கட உள்ளீடுகளை, விவசாய உள்ளீடுகளை வியாபாரம் செய்வதற்கும், அடுத்தது எங்கட ஆஸ்பத்திரி போகிறது கூடி எங்களுக்கு ஒரு குறுகிய இது. நாங்கள் முதல் பலாலிக்கு போகிறோம் என்றால் இந்த பகுதியால் போய் பல போய் அப்படியே போய் கடற்கரை ரோட்டுக்கு ஏறித்தான் நாங்கள் பலாலி சந்தியை அடையலாம். இப்போ ஒரு எங்களுக்கு இதிலிருந்து 5 நிமிஷம் தான் எங்களோட பலாலி ஜங்ஷன். ஆகையால் எங்களுக்கு இந்த பாதையை திறந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு தந்த இந்த யாழ் மாவட்ட தளபதி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.
மற்றது தொடர்ந்து நாங்கள் என்னன்னா உண்மையில 5:20க்கு முதல் பஸ் சேவை அங்க காங்கேசன்துறையிலிருந்து ஆரம்பிக்கப்படும். ஆகவே அந்த 5:20க்குரிய பஸ் சேவை தொடங்குவதற்கு 6 மணிக்கு பாதை திறக்கிறதால அதை கேட்க வேண்டிய ஒரு தேவை எங்களுக்கு இருக்குது. அதே போல தொடர்ந்து காங்கேசன்துறையில் யாழ்ப்பாணத்துல இருக்கிற பஸ் ஸ்டாண்டை விட மிக பெரும் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இந்த காங்கேசன்துறையில இருந்தது. அதை மீண்டும் எங்களுக்கு மிக பெரும் ஒரு பஸ் ஸ்டாண்ட் எங்களுக்கு அந்த காங்கேசன்துறையில மீண்டும் எங்களுக்கு கட்டித்தர வேண்டும். இந்த மக்களுக்கான இந்த ஒரு போக்குவரத்து சேவையை சிறப்பாக நடத்துவதற்கு இந்த சாரதிகள், ஓட்டுநர்கள் அந்த இடங்களிலே தங்கி நின்று அதை நடத்துவதற்கு எங்களுக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் தேவையா இருக்கிறது. அதே போல 5:20க்கு இந்த பஸ் சேவை இந்த பாதையினூடாக வருவதற்குரிய அனுமதிகள் எடுக்க வேண்டிய தேவைகள் இருக்கிறது. ஆகவே அன்பாக நாங்கள் இந்த விஷயங்களை அணுகுகின்ற போதுதான் இதுகளை நாங்கள் வெற்றி பெற முடியும். இன்றைய தினம் 8-9 மணி அளவிலே காங்கேசந்துறையிலே உயர் இராணுவ தளபதிகள், போலீஸ் தளபதி, பிரதேச செயலாளர், GS போன்றவர்கள் சேர்ந்து அங்கிருந்து பஸ்ஸை யாழ்ப்பாணம் விடுகிற நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. நாங்கள் மக்கள் சார்பாக இன்றைக்கு விடுபட்ட இந்த வசாவிளான் சந்தியிலிருந்து இந்த பஸ் சேவையை ஆரம்பிக்கின்றோம். நன்றி.
நன்றி.
நீங்கள் எங்க இருந்து வந்திருக்கீங்க?
நான் பிரித்தானியாவிலிருந்து வந்திருக்கேன்.
இப்போ இந்த சேவையில வந்து உங்களோட பங்கு ஒன்று இருக்குது. நீங்களும் வந்து இதுக்குரிய அனுசரணை வழங்குறீங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியான அனுசரணை இருக்கு?
என்னால் என்ன தேவையோ அவைக்கு அந்த உதவிகளை என்னால் வழங்க முடியும். என்னால் குறிப்பிட்ட என்று சொல்ல முடியாது. எனக்கு பொதுமக்களுக்கு என்ன தேவையோ அந்த உதவிகளை என்னால் வழங்க முடியும். ஆனால் தனிப்பட்ட என்ன இருக்குன்னு என்னால் சொல்ல முடியாது.
வணக்கம் அண்ணா, உங்களோட பெயர்?
வணக்கம் சசிராஜ்.
ஓகே, உங்களுடைய பஸ் நம்பர் என்ன? அதாவது இந்த உங்களுடைய ரூட் நம்பர் ஒன்று இருக்கும் தானே?
764.
764. ஓகே. நான் இங்க கேள்விப்பட்ட என்னன்னா, முந்தி காங்கேசந்துறையெல்லாம் பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, இப்ப அது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது முதல் மக்களுக்கு எவ்வளவு தேவையா இருந்தது?
அது என்னன்னு சொன்னால் எனக்கு அது தெரியலை. நான் வந்து 97ஆம் ஆண்டு தான் லைனுக்கு வந்தேன். அதுக்கு புறம் உள்ள சம்பவத்தில் நாங்கள் வந்து முதல் வந்து தெற்கு புண்ணால காட்டுவான், நான் விலையக தெற்கு புண்ணால காட்டுவான் மட்டும்தான். நான் இப்போ வந்து வடக்கு புண்ணால காட்டுவான், வந்து வசாவிளான். இப்போ அந்த 2 மாதத்துக்குள்ளே எங்களோட ஜனாதிபதி வந்த பிறகு எங்களுக்கு இப்போ வசாவிளான் பள்ளி சந்தி வரையும் விட்டாங்க. இப்போ தற்போது இந்த மாதம் தான் இஞ்சால போகிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. எங்கள்ட அதிகார சபை எங்களோட இணையம் அதெல்லாம் இதாண்டு எங்களோட பழைய இதை விட சொல்லி பழைய ஆக்கள் காய்ச்சி நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இதில் வந்து எங்களுக்கு விருப்பம் இந்த ரூட்டு போடுறதுக்கு. ஆனால் பயணிகளை அந்த அகலை விட்டால் தான் நாங்கள் உடைச்சுவோம். மற்ற காலையில் எங்களுக்கு இந்த பாயிண்ட் இருக்கு தானே, பாயிண்ட் வந்து எங்களுக்கு 5 மணிக்கு முன்னம் விடுவோம். என்ன சொன்னால் நாங்கள் வந்து 4:50 இங்கே வந்தால் தான் இங்கே 5:25 முதல் டர்ன் எடுக்கலாம். எடுத்தால் தான் நாங்கள் அந்த பாயிண்டால நேராக போய் போகலாம் சும்மா.
அந்த குறிப்பிட்ட டைம் மட்டும்தான் நம்ம அது இதுல இருக்குமோ?
அது வந்து காலையில் 6 மணிக்கு திறப்பாங்களாம், பின்னேரம் 5 மணிக்கு பூட்டான். அதுக்காக நாங்கள் அந்த பாயிண்ட்டை ஃபுல்லாக எடுக்க சொல்லி தான் கேட்குறோம். எடுத்தால் நாங்கள் எங்களுக்கு சுகமாக இருக்கும் தொழில்.
ரைட், ஓகே.
நாங்களும் பின்ன கேட்டு விடிய 4 எழும்பி 4 வரைக்கும் வந்து ஒன்றும் செய்யலாம். அதான் பிரச்சனை, வேறு ஒரு இதுவும் இல்லை.
இல்லை, ஓகே. இங்க இருந்து யாழ்ப்பாணத்துக்கு எவ்வளவு வரும்?
இதில் வந்து இப்போ என்ன இப்போ புதுசாக ஒரு ரேட் அடிச்சிருக்கிறோம், 117 ரூபா அடிச்சிருக்கிறோம்.
அதாவது இங்க காங்கேசந்துறையில இருந்து
காங்கேந்திரம் வந்து 117 ரூபா.
117 ரூபாய் யாழ்ப்பாணத்துக்கு பிரச்சனை இல்லை. அது வந்து குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் என்ன?
ஆ ஆ
ஓகே. இப்போ இன்னைக்கு எத்தனை பஸ் வந்திருக்கிறீங்க நீங்க இன்னைக்கு?
இன்றைக்கு நாங்கள் வந்து 28 பஸ்காரங்க வர வச்சிருக்கிறோம்.
ம்
வர சொல்லி வந்தால் இன்றைக்கு 28 பஸ்காரன் வருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ எல்லாம் போய் கொண்டிருக்கோம் ஓடுறபடி.
ம்
இந்த 6:35க்கு ஒரு பஸ் இங்கே இருந்து அதுக்கு பிறகு வந்து நீர்வேலி பஸ், பொன்னாலக்கட்டம் தெற்கு சந்தியால் நீர்வேலி 6:50.
ஆ
அது பிறகு 7 நாளுக்கு தான் இங்கே பஸ். அதிலேருந்து வந்து 11 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் போய் கொண்டிருக்கும்.
ஓகே. உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்குது இன்னைக்கு இந்த ஆரம்பிச்சு வச்சது?
தொடர்ச்சியாக
அதாவது?
ஆரம்பித்து எங்களுக்கு நல்ல சந்தோஷம் தான். நாங்களும் கொஞ்ச நாள் செய்து பார்த்தா தான் தெரியும் என்ன போகுது அந்த நிலைமை.
ம் ம் சரி அண்ணா, ஓகே, நன்றி அண்ணா.
வீதியை எங்களுக்கு விட்டு தந்திருக்கிறார்கள். ஆரம்ப காலத்தில் எங்களோட மாமாவை அப்பாவை இந்த இந்த வீதியினால் பயணிகள் சேவைகளை செய்திருக்கின்றார்கள். மிக இப்போது எங்களுக்கு மிக சந்தோஷமாக இருக்கின்றது. இப்போ எங்களுக்கு என்னென்னா இப்போ சரியான முறையில் பஸ் ஸ்டாண்டுகள் அதை இன்னும் ஒழுங்குபடுத்தி தரையில் அது அரசாங்க அதிபர் மூலம் அரசாங்க முறை மூலம் எங்களுக்கு அதை ஒழுங்குபடுத்தி தருமாறு மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். நாங்கள் இப்போ நிற்கிற இடம் காங்கேசந்துறை. யாழ்ப்பாணத்தில் நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டை விட அதிகளமான பஸ்ஸுகள் இருந்து தன்னுடைய சேவையை செய்கின்ற ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்ட் இருந்த இடம் இந்த காங்கேசந்துறை பஸ் தரிப்பு நிலையம். இது இந்த பகுதியில் தான் இருந்தது. இப்போ தேக்க மரங்கள் அதில் வைக்கப்பட்டிருக்குது. இந்த 764 769 பஸ் வந்து தனியார் அரச பேருந்துகள் இந்த இடத்துல இருந்து நாட்டின் பல பாகங்களுக்கும் பஸ் சேவையை வழங்குகிறது. அரச பேருந்து இந்த காங்கேசந்துறையிலிருந்து கொழும்பு, கதிர்காமம் இப்படி பல மாவட்டங்களுக்கான பஸ் சேவையை வழங்குகின்ற ஒரு நகர சபை இந்த காங்கேசந்துறை. இன்றைக்கு சீரழிந்து கவனிப்பாரற்று ஒரு ஊரண்டு கூட சொல்ல இயலாத அளவுக்கு இந்த இந்த ஒரு நகர சபையாக இருந்த ஒரு பெரிய தொகுதி காங்கேசன்துறை தேர்தல் தொகுதி என்று சொல்றது. மிக பெரும் செல்வந்தர்கள் அந்த காலத்துல வாழ்ந்த ஒரு பிரதேசம் இன்றைக்கு ஒரு அனாதரவற்ற ஒரு இடமாக இருக்கிறது. 35 வருடங்களுக்கு பிறகு 764 பஸ் சேவை இன்றைக்கு இன்றைய தினம் இங்கே இருந்து 20க்கு மேற்பட்ட பஸ் 10 நிமிடங்களுக்கு ஒரு பஸ்ஸாக தன்னுடைய சேவையை இந்த காங்கேசன்துறையிலிருந்து மயிலிட்டி பலாலி ஊடாக 764 திண்ணவேலி யாழ்ப்பாணம் போகின்ற பஸ் சேவை ஆரம்பிக்கப்படுகிறது. இந்த உண்மையில் இந்த பஸ்கள் தரித்து நிற்பதற்கும் அதை தங்களுடைய ஒழுங்கில செல்வதற்கும் இந்த பஸ் ஸ்டாண்ட் இல்லாமல் இருக்கு. இன்றைய தினம் முதல் முதல் இந்த பஸ் சேவையை மீண்டும் ஆரம்பிக்கின்ற இதே வேளை மிக பெரும் தேவை இருக்கிறது. இந்த நடத்துனர்கள் சாரதிகள் இந்த பஸ்களை இதில இருந்து எடுத்து செல்வதற்கு, தரித்து நிற்பதற்கு, மக்கள் வந்து இதில் ஏறி செல்வதற்கு இது ஒரு பஸ் ஸ்டாண்ட் தேவையா இருக்கு. உண்மையில இந்த பஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு நிச்சயமாக இங்கு மக்கள் வருகை தருகின்ற இந்த ஒரு எந்த நேரமும் மக்கள் பிரயாணம் செய்யக்கூடிய இடமாக இந்த இடம் மீண்டும் சனப்புழக்கம் உள்ளதாக வரும். அதே போல இனி அனைவருமே இந்த காங்கேசன்துறைக்கு வரலாம். இந்த பஸ் சேவை ஆரம்பிக்கப்பட்ட எங்களுடைய நோக்கம் இந்த பஸ் சேவை தொடர்ந்து நடைபெற வேண்டும். இந்த சாரதிகள் இந்த பஸ் எங்களுக்கு ஒரு பஸ் நிலையம் மீண்டும் இதை கட்டித்தர வேண்டும் என்ற கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விடிய காலையில இந்த காங்கேசன்துறை பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்குது. அதோட பழைய ஆட்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இதுலதான் பழைய பஸ் ஸ்டாண்ட் இருந்தது. அதாவது இங்க சொல்றது என்னன்னா, யாழ்ப்பாண பேருந்து நிலையத்தை விட மிகப்பெரிய அளவுல இந்த பேருந்து நிலையம் இங்க இருந்தது. தற்போது அது யுத்த காலத்தால் அது அழிஞ்சு போய்விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தோம். உண்மையாக இந்த இடங்களை பார்க்கக்குள்ள அவ்வளோ ஆசையா இருக்குது. அமைதியாகவும் நல்ல அழகான கடற்கரை இருக்குது. இந்த பழைய இதுல இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே சொல்றோம், நாங்க முந்தி எங்களுடைய நினைவுகள் எல்லாம் இதுல இருந்தது, அதெல்லாம் இப்ப அழிஞ்சு போட்டது, அது திரும்ப கொண்டு வரணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. அதோடு இந்த பேருந்து நிலையம் திரும்பவும் இதுல வரணும் அப்படின்ட்டு அவையோட கோரிக்கை விட்டுருக்கணும். அது நிறைவேறணும் அப்படின்றது எங்களுடைய ஆசை. மேனண்டா இதுல பேருந்துகளை விட்டுட்டு அவர்கள் ரோட்டு வழியே தான் நிற்கக்கூடிய மாதிரி இருந்தது. இப்பவும் அப்படிதான் இருக்குது. பாத்துங்க, சுத்தி பாத்தீங்கன்னா நிறைய பஸ்கள் எல்லாமே இந்த வீதிகள்ல தரித்து நிற்கப்பட்டிருக்குது. ஆனா பேருந்து நடத்துனர்கள் எல்லாருமே வீதி வழியே தான் நிற்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்னா அவியல் ஒரு இளைப்பாறுறதுக்கும் சரி எதுக்குமே மக்கள் வந்து இதுல ஏறுனது கூட அவியலும் இதுல நின்றுதான் போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரியான கஷ்டப்படுவினும். அப்ப அவர்களுக்கான பேருந்து நிலையத்தை இதுல கொடுத்தா அவள் சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு இந்த பஸ் எல்லாமே. இன்னைக்கு இதை கொண்டாடுற முகமாக நிறைய பஸ்கள் எல்லாமே இதுல கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கணும். இதுல இருந்து அவர்கள் அந்த தங்களுடைய ரூட்டை ஓடிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். நல்லா இருக்கு இந்த இடம் எல்லாம். இங்க பாருங்க, நிறைய மக்கள் வந்திருக்கணும் இன்றைக்கு, நிறைய காலங்களுக்கு பிறகு.
இன்றைக்கு இலங்கையிலே தன்னிறைவு கொண்ட ஒரு சீமெந்தை விநியோகிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சீமெண்ட் ஃபேக்டரி இங்கே காங்கேசன் துறையில தான் இருக்கிறது. அதே போல இந்த காபர் துறைமுகம் இருக்கிறது இங்கால. மற்ற இதால போனால் கீரிமலை நாகலேஸ்வரர் ஆலயம், எங்களோட புனித தீர்த்தக்கரை எல்லாம் இருக்கிறது. இதில் மக்கள் வங்கி இருந்தது. இது ஒரு கண்ணாடி தொழிற்சாலை இருந்த கட்டிடம். அதை நீங்கள் படம் பிடிச்சி காட்டலாம். இதில் எத்தனையோ பேர் வேலை வாய்ப்பு பெற்று இருந்தார்கள். அதே போல காங்கேசன்துறையில 5000 பேருக்கு மேலே வேலை செய்தார்கள். அதில் நானும் ஒரு பாலியாக நான் வேலை செய்த ஒரு சிறு வயதிலே. அதே போல ஒரு எண்ணத்தை சொல்லலாம், இது இந்த இடம் எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாங்கள் ஆறுதலாக வந்து சிறு வயதிலே இதில் இங்கே காங்கேசன்துறையில 2 சினிமா கொட்டகைகள் இருந்தன. ஒன்று ராசநாயகி, இங்கால போனால் யாழ் தியேட்டர். நாங்கள் படம் பார்த்துட்டு வந்து இந்த பஸ் ஸ்டாண்டிலிருந்து கும்மாளம் அடித்து போட்டுத்தான் இங்கால இருக்கிற பூங்கால விளையாடி போட்டுத்தான் போவோம். எங்களுக்கு இந்த திரும்ப இந்த மகிழ்ச்சியை வழங்கியதுக்கு நன்றியை தெரிவிக்கிறோம். அதே போல எங்கட இந்த பஸ் சரிப்பையும் எங்களுக்கு அரச அதிகாரிகள் வழங்கி உதவுமாறு வலிகாமம் வடக்கு மக்கள் சார்பாக நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சரி, இன்றைய தினம் பாத்தீங்க அப்படின்னா 35 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பேருந்து சேவையானது நிப்பாட்டப்பட்டிருந்தது. அதுவும் யுத்த காலத்தினாலதான். அதாவது அதி உயர் பாதுகாப்பு வலயம் இருந்ததால இந்த பொதுமக்கள் எல்லாமே அந்த பாதையால பிரவேசம் செய்ய முடியாத ஒரு நிலைமை இருந்தது. அதாவது பலாலி சந்திலிருந்து இந்த வசாவிளான் வீதி இருக்குதானே, அந்த பாதை அப்படியே மூடப்பட்டிருந்தது. அது இராணுவத்தினர் மட்டும் பாவிக்கக்கூடிய மாதிரி தான் இருந்தது. நாங்க நிறைய தடவை காணொலிகள் பதிவு செய்வோம் அப்படின்னு வரும்போது கூட ஒருத்தரையுமே அதுக்குள்ள அலோவ் பண்ணல. ரெண்டாவது அதுக்குள்ள போக இயலாது, அது அதி உயர் பாதுகாப்பு வலயம் என்றதால அதுக்குள்ள விடையில்லை. ஆனா தற்போது பாத்தீங்க அப்படின்னா அந்த பாதைகள் எல்லாமே விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதுவுமே குறிப்பிட்ட ஒரு நேரத்தின மட்டும்தான். அப்ப இன்றைக்கு அந்த பொதுமக்கள், அதாவது பேருந்து நடத்துனர்கள் கூட அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்காக கிட்டத்தட்ட 25 பேருந்துகளை கொண்டு வந்து அதுலயே தேங்காய் எல்லாம் உடைச்சு கற்பூரம் கொளுத்தி தங்களுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்தி அதுலயே ஆரம்பிச்சு அதை அப்படியே அந்த வாகனம், அதாவது அந்த பேருந்துகள் எல்லாம் கொண்டு வந்து காங்கேசந்துறையில வச்சுதான் அதுல இருந்து அவங்க ஒவ்வொரு நேரத்துக்கு, அதாவது 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு பஸ் அந்த டேர்னுக்கு போய் கொண்டிருக்கணும். அந்த சேவை இன்றிலிருந்து ஆரம்பமானது. அது பொதுமக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக இன்றைக்கு அந்த காணொலி பதிவு செய்யறதுக்காக வந்திருக்கின்றோம். அதுக்குமே அவங்க குறிப்பிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்த, இது இது செய்தால் நல்லம் இனி வரக்கூடிய காலங்கள்ல சொல்லியிருந்தேன். அதுல குறிப்பாக என்னென்னா காங்கேசந்துறையில பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்தது, அதை மீளவும் கொண்டு வரணும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுடைய ஆசையாகவும் இருக்குது, பேருந்து நடத்துனருடைய ஆசையாகவும் இருக்குது. அதை கொண்டு வந்தா நல்லம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். உண்மையாக அதே சமயம் இந்த இப்ப குறிப்பிட்ட நேரத்துக்கு மட்டும்தான் அந்த வீதியை ஒழுங்கு செய்திருக்கணும். அதை எப்பவுமே அது போகக்கூடிய மாதிரி வசதிகள் செய்திடணும், அது பொதுமக்களுக்கு நல்லம் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
இதையும் கவனத்துல கொண்டு அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே செய்து கொடுக்கணும் அப்படின்றது ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். இந்த காணொலியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாம இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்சு கொள்ளணும். அதே சமயம் எல்லாருமே இந்த பேருந்து இருந்து நீங்க பயணம் செய்திருந்தீங்கன்னா கட்டாயம் எங்களுக்கு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா இதுல ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருந்ததான்னு சொல்லிருக்கணும் தானே, அப்ப உங்களுக்கு தெரிய மாட்டேன், அதையும் கமெண்ட் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு அழகான காணொலியுடன் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இதை விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.